மண்டையை ஜூம் பண்ணி காட்டியிருக்கோம். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? இப்பதான் தூங்கி எந்திரிச்சேன். சும்மா நாங்க ஃபார்மாலிட்டி தான் போட்டுக்கிட்டுலாம் வச்சிருக்கேன். நான் இப்பதான் எந்திரிச்சிருக்கேன். நேற்று ஓட்டு வந்து நேற்று நான் எவ்வளோக்கு ஓட்டினேன், நேற்று என்னெல்லாம் நடந்துச்சு, அது ஞாயிற்றுக்கிழமை எவ்வளவு ஓடும் எல்லா பேத்துக்குமே தெரியும் நல்லா ஓடுன்ட்டு. நான் எவ்வளோக்கு ஓட்டினேன், என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்றதெல்லாம் வீடியோ விளாக் எடுத்து வச்சிருக்கேன் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல. சி இந்த சேனல்ல தான். இன்னைக்கு ஈவினிங்கு கண்டிப்பா வரும். இன்னும் அதை எடிட்டிங் முடியலை, அதை எடிட் பண்றதே பெரிய வேலையா இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நான் பேசுறேன் பத்திலா, இந்த வீடியோ நான் சீக்கிரமா எடுத்து சீக்கிரமா போட்டுருவேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ எடுத்து போட்டுருவோம். அதுக்கப்புறமா ஈவினிங் அந்த வீடியோ போடலாம் அப்படின்ட்டு ஸோ இந்த வீடியோ எடுக்கிறேன். அந்த முடியை நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது எனக்கு கொஞ்சம் லைட்டா முடி ரொம்ப உதிர்ந்துருச்சு ஒரு இடத்துல மட்டும், சொட்டை தலை. அதுக்கு வந்து முடி லைட்டா வந்து வளர்ற மாதிரி தான் இருந்துச்சு. நான் அதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன் நான் என்ன மெத்தட் யூஸ் பண்ணேன்ட்டு. இப்போ நான் வந்து ஒரு மெத்தட் தான் சொல்ல போறேன். நான் வரிசையா ஒவ்வொரு மெத்தட் சொல்றேன், நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வாரத்துல ஒரு வீடியோ லைவாவே வரும், இந்த மாதிரி பாருங்க. அதுல கமெண்ட் பண்ணவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, நான் வந்து ரீப்ளை பண்ணல. ஏன்னா எனக்கு தெரியல, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம கமெண்ட் பண்ணீங்களான்னு தெரியல. எனக்கு அந்த கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கமெண்ட் பண்ணதே வரல. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. அது ஏதோ உள்ள ஸ்டுடியோ ஆப்ல போயிட்டு ஹெல்த் ஏதோ ஒன்று போட்டுருந்துச்சு. உள்ள போய் சும்மா நான் நார்மலா நோ நோண்டிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து நார்மலா நான் பாக்குறப்ப வந்து அப்பதான் பார்த்தேன். அது தனியா ஒரு ஓரமா வந்துருச்சா, நம்ம டை ரைட் டிக் மார்க் கொடுத்தாதான் கமெண்ட் செக்ஷனுக்கே வருது. அது எனக்கு தெரியல. ஸோ நேற்று தான் கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு கமெண்ட்டுக்காக நான் பார்த்து பார்த்து ரீப்ளை பண்ணேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அடுத்த வீடியோ எப்பனா அப்படின்ட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து முடியை பாத்துடுறீங்களா வளர்ந்துருக்கா இல்லையான்ட்டு. ஃபர்ஸ்ட் இதை அப்ளை பண்ணிடுவோம், அதுக்கப்புறமா காட்டுறேன். ஆனா வளர்ந்துருக்குங்க கண்டிப்பா. ரிசல்ட் நான் சூப்பர் ரிசல்ட் இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, நான் என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்றதெல்லாமே வந்து நான் ஒவ்வொரு வீடியோலையும் காமிக்கிறேன். இதுல ஒண்ணு சொல்றேன், நான் என்ன மெயினா சாப்பிட்டேன் அப்படின்ட்டு. இப்பயும் நான் ஒண்ணு சொல்லிக்கிறேங்க, என்னதான் நம்ம வந்து மயிர் மேல உரத்தை போட்டாலும் வளராது. அது மட்டும் பத்தாது, உள்ளுக்குள்ள நமக்கு தேவை. உள்ளுக்குள்ளே நம்ம அதாவது ஃபுட்டு ஃபுட்டு தான் மெயின். ஃபுட்டு என்ன மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னா நிறைய இருக்கு. அதை பத்தி பேசணும்னா இன்னும் வீடியோ ரொம்ப லென்த்தா போகும். நான் ஷார்ட்டா ஒரு ரெண்டு மூணு இது மட்டும் சொல்றேன். மெயினா கருவேப்பிலைங்க, மெயினா கருவேப்பிலை ஒண்ணுதான். ஸோ மெயினா கருவேப்பிலை ஒண்ணுதானா பாத்தீங்களா எவ்வளவு எடுத்து வச்சிருக்கேன்ட்டு. இது கிட்டத்தட்ட மூணு கைப்பிடி அளவு. நம்ம அலசிட்டோம்னா ஒரு மூணு கைப்பிடி அளவாவது வரும். இப்ப நான் பல்ல விளக்கிட்டு காலைல எதுவுமே இன்னும் சாப்பிடல, இதை புல்லாரையும் தின்று ஏய் நீ மனுஷெல்லாம் மாடாரா அப்படின்னு இருப்பீங்க. உண்மைதாங்க. கரெக்டா இதை டெய்லி நான் வந்து ரெண்டு கைப்பிடி மூணு கைப்பிடி கடையில போய் வாங்கிட்டு நான் சாப்பிடத்தான் செய்யறேன் டெய்லியும். நான் வண்டிக்கு எப்படி கிளம்புறேன் அப்படின்றதும் நான் ஒரு வீடியோ போடுறேன், பாத்தீங்கன்னா நீங்களே மிரண்டுருவீங்க. காலையில வெள்ளம் எந்திரிச்சிடுறது, ஆனா கிளம்புறது வந்து பாத்தீங்கன்னா நாலு மணி அஞ்சு மணி ஆயிரும். அது வரைக்கும் என்ன பண்றேன்றதை எடுத்தாலே நீங்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுங்க. ஆல்ரெடி பார்த்ததாண்டா, நீ அடுத்த வீடியோ வரதை சொல்ற அப்படின்னு இருப்பீங்க. பாருங்க, முடிய காட்டுறேன். இங்கேயே நல்லா வந்து கேப் இருக்கு பார்த்தீங்களா? இதுலேயும் ஓரளவுக்கு எனக்கு நல்லா வளர்ந்துருச்சு. ஆனால் இன்னும் க்ரோத் இருக்கும். நீங்கள் என்னோட பழைய வீடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய முடிய நிறையா இருக்குங்க. ஸோ நான் முன்னாடியெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். நிறையா நிறைய முடியெல்லாம் நிறையா மறைஞ்சிருச்சு. இப்போ ஒன்று வருது. ஸோ அதுவும் கண்ட்ரோல் பண்ணிடலாம். அண்டைய காமிடா அப்படின்னு இருப்பீங்க. கேட்குது கேட்குது காது, பொறுங்க பொறுங்க. அதாவது ரொம்ப இல்லை, முத இருந்தது காட்டிலும் ஓரளவுக்கு ரிசல்ட் இருக்கு. ஓரளவுக்குனா இல்லைங்க, அதுக்கும் மேல. சில பேர் பார்த்துட்டு அவங்களே சொன்னாங்க, ஏடா பின்னாடி பள்ளிங்க மாதிரி பள்ளிர்னு தெரிஞ்சு இப்ப லைட்டா முடி வந்த மாதிரி இருக்கு, என்னடா வந்து அப்படின்னு. கண்ணு எரியுதுங்க. இந்த வெங்காய ட்ரீட்மெண்ட்டை வந்து யார் பண்ணக்கூடாது அப்படின்னா, ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்க, வீசிங் பிரச்சனை உள்ளவங்க, மெயினா சுவாச பிரச்சனை உள்ளவங்க யாருமே பண்ணாதீங்க. ஒரு சில பேருக்கு வந்து இது செட் ஆகாது. செட் ஆகாதவங்க வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்ட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்றேன். உனக்கெல்லாம் இது எப்படா தெரியும் அப்படின்னா, இந்த சேனல் எத்தனை சப்ஸ் எவ்வளவு சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னு பாத்தீங்களா? ஏழு லட்சம் இருப்பாங்க. ஏழு லட்சம் எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? இப்படித்தான் வந்துச்சு. எல்லாமே ஒரிஜினல் தாங்க. அதாவது யூஸ் பண்ணி பார்த்து ரிசல்ட் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் எல்லா இதுக்குமே வந்து நான் வீடியோ அப்லோட் பண்றேன். அது மட்டும் இல்லாம இப்ப வியூஸ் போல, ஆனா பழைய சப்ஸ்கிரைபர் இன்னும் வீடியோ பார்க்க ஆரம்பிக்கல, உள்ள வருவாங்க. ஸோ வந்துட்டு அவங்களே கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ நேத்து கூட ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன்னா நான் ரொம்ப நாளா வீடியோ போடல அப்படின்ட்டு. அப்பா ஏசி வேற போட்டிருக்கலாம், ரொம்ப காத்துது. மற்றவங்க மற்றவங்களுக்கு இப்போ நீங்களே இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஏதாவது ஒரு ஹெல்த் ரிலேட்டடாக முடிக்கோ இல்லை வெயிட் லாஸோ இல்லை ஆண்மைக்கோ ஏதோ ஒன்றுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பயன்படுத்தி பலன் அடைஞ்சிருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி சில பேரெல்லாம் நம்மகிட்ட சொல்லுவாங்க, எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறையா பேர் சொல்லுவாங்க. அதை வச்சு தான் நான் வீடியோ மேக் பண்ணி நிறைய வீடியோ அப்லோட் பண்ணேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தை தாண்டும், மில்லியன்ஸ் போகும், நிறையா போயிருந்துச்சு. ஒரு சில பிரச்சனையால நிறைய வீடியோ நான் வந்து டெலிட் பண்ணுற மாதிரி ஆயிருச்சு. அதனால தான் இந்த சேனல் வந்து டெத் ஆனதுக்கு காரணமே. எப்பா ஆனால் வியூஸ் திரும்பவும் கண்டினியூஸாக போக ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல்ல பாருங்க. வள வளன்னு பேசிக்கிட்டு தான்டா இருக்க. அடுத்து என்னன்னா, அடுத்து ஒண்ணுமே இல்லைங்க. டேஷ் கேமரா இது நான் வந்து கிவ்அவே கொடுத்துருந்தேன். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. அதில் கமெண்ட் பண்ணாதவங்க போய் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்பயே நான் இந்த இது கிவ்அவே வந்து இன்னைக்கு நான் பண்ணலான்னு பார்த்தேன். இன்னைக்கு வந்து இந்த வீடியோ மேக் பண்ணணும், அதுக்கப்புறம் இந்த நேற்று எடுத்த வீடியோவும் எடிட் பண்ணி இன்னைக்கு நான் அப்லோட் பண்ணி ஆகணும். ஸோ அதனால எனக்கு இன்னைக்கு இது முடியாது, எனக்கே டைம் சரியா போயிடும். அதனால இன்னும் ஒரு ஒரு நாள் வந்து டைம் சில பேர்லாம் கமெண்ட் பண்ணாதவங்க போய் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நான் அது என்ன கேட்டனோ அதை கமெண்ட் மட்டும் பண்ணி விட்ருங்க. ஸோ பண்ணிட்டீங்கன்னா அந்த கிவ்அவேல நீங்களும் பங்கேற்கலாம், இது உங்களுக்கும் கிடைக்கலாம். ஸோ உங்களுக்குன்னு இல்லை, நான் வண்டி இல்லைடா என்கிட்ட எனக்கு எதுக்குடா அப்படின்னு கேட்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வண்டி ஓட்டலாம்ல. ஸோ உங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் நீங்கள் ஜெயிச்சு அவங்களுக்கு கொடுக்கலாம்ல. எப்படி ஐடியா?
அதுக்கப்புறமா வந்து இது காலைல சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் மேல இன்னும் ரெண்டு பொருள் வச்சிருக்கேன், அதுவும் நான் டெய்லியும் சாப்பிடுவேன். காலையில சாப்பிடவே மாட்டேன். காலையில இதுதான் சாப்பாடு. மதியம் வந்து மதியம் ரெண்டு பொருள் இருக்கு, அதுவும் வாங்கி வச்சிருக்கேன் மேல. சா எதுவுமே சாப்பிட மாட்டேன். இந்த மாதிரி தான் எனக்கு மின்னுக்கிட்டு தெரியுமே. அது நம்ம சென்னை ஃபீல்டில் இருக்கோம், டிரைவர் ஃபீல்டில் இருக்கோம். ஸோ எவ்வளவு பிரச்சனை வரும் தெரியுமா நமக்கு? இப்போதைக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. சில பேர்லாம் வண்டியில படுத்தே வந்து இறந்து போறாங்க, தெரியுதா? எத்தனை பேரை பார்த்துருக்கீங்க டிரைவர்ஸை? ஸோ என்ன காரணம்? இல்லை, நிறைய காரணம் இருக்கு. நம்ம ஹெல்த்தை நம்ம ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். மெயினா மண்டை மயிர் மட்டும் இல்லைங்க, நமக்கு எல்லாமே முக்கியம்தான். ஸோ அதனாலதான் சொல்றேன், டயத்துக்கு சாப்பிடுங்க, நல்லதா பார்த்து சாப்பிடுங்க. கேரட்டு காய்கறி கிடைக்காது, கொஞ்சம் ரைஸ் போய் வாங்குங்க அவிய கடையில. கொஞ்சமா ரைஸை போட்டு காய்கறி வெஜிடபிள் அதிகமா போடுங்க. நான் காசு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்றேன் அப்படி சொல்லி கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஆஃப் ரைஸ் போட்டு கொடுப்பாங்க. நான் அப்படித்தான் வந்து நான் இங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். காய்கறி அதிகமா நம்ம காய்கறி வேற எங்கிட்டு போறது, எங்க இது நம்ம வீடாலும் நினைச்ச நேரத்துக்கு எல்லாம் சாப்பிடுறதுக்கு. ஸோ அதனால ஃபுட்டை வந்து கரெக்டாக பாருங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய ஒரு பெல் ஐக்கான் வரும், அதுவும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவு சீக்கிரமா அந்த வீடியோவை ட்ரை பண்றேன். இவ்வளவு தூரம் வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ வந்து ரீக்ரோத் ஆகிறதுக்கு இந்த வீடியோ வந்து ரீக்ரோத் ஆகிறதுக்கு காரணம் முழுக்க டிரைவர்ஸ் தான். எல்லா டிரைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேங்க. நிறைய பேர் நம்ம குரூப்லையும் இருக்காங்க. ஸோ குரூப்ல ஜாயின் பண்ணாதவங்க வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா என்னோட இன்ஸ்டா ஐடி இருக்கும் பார்த்தீங்களா, இன்ஸ்டா ஐடியில வந்து மெசேஜ் பண்ணுங்க, நான் குரூப்ல வந்து ஆட் பண்ணி விடுறேன். அதுவும் சென்னையில வண்டி ஓட்டுறவங்க மட்டும் மெசேஜ் பண்ணுங்க. ஸோ இது டிரைவர் சம்மந்தப்பட்ட குரூப், அதனால தான் சொல்றேன். ஓகேங்க, அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் வீடியோ வரும், விளாக் வீடியோ. நேற்று நான் எவ்வளோக்கு ஓட்டினேன் அப்படின்ட்டு. ஸோ அதுவும் நீங்க பாருங்க. ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு கண்டென்ட்டாவது நான் கொடுத்துருவேன், அதிகபட்சம்னா ரெண்டு. <laughs>